Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை மசியலும் கூடவே ஒரு ஸ்பைசியான கோவைக்காய் வறுவலும் தான். நம்ம ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, அதில் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க, அவங்களுக்கு ரொம்பவே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கீரை மசியலுக்கு அரைக்கீரை எடுத்துக்கலாம். நான் இந்த ஒரு கட்டு ஃபுல்லாகவே எடுத்துக்க போகிறேன். இதை க்ளீன் பண்ணி அலசி எடுத்து தனியாக வச்சுருவோம். க்ளீன் பண்ண பிறகு இந்த பக்கம் ஒரு கடாயில் ஒரு கப்பு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து காரத்துக்கு ஆறு பச்சை மிளகாய் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டிய அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்தாச்சு. ஒரு கப்பு தக்காளி, ஒரு கப்பு கத்திரிக்காய், பிஞ்சான கத்திரிக்காய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே குழைய வெந்து வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வெந்து வந்தது போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதில் கத்திரிக்காய் சேர்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா சேர்த்தா நல்லாயிருக்கும். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வெறுமனே இந்த அரைக்கீரை சேர்த்து தான் பண்ணுவோம். கூட கத்திரிக்காயும் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்க அரைக்கீரையை சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ இறக்கி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே ரெண்டு துண்டு புளி சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து பல்ஸ் மோடில் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம். சொல்லப்போனால் இதை பருப்பு கடையிற சட்டியில் தான் வச்சு நம்ம மசிச்சு எடுக்கணும். இதை பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் ஒரு பேனை சூடு பண்ணி மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் வடகம், மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு பொரித்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு எட்டு பல் பூண்டு நல்லா தட்டி எடுத்து சேர்த்து நல்லா வாசனை வரணும் அந்த அளவுக்கு அப்படியே வதக்கிட்டு கூட கால் கப்பு சின்ன வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்து இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதை எடுத்து நம்ம இங்கே மசிச்சு வச்சுருக்க அந்த அரைக்கீரை மசியலில் சேர்த்தோன்னாக்கா நம்மளோட அருமையான அரைக்கீரை மசியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம கோவைக்காய் வறுவலை பார்க்கலாம். நான் கோவைக்காய் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அலசி எடுத்துகிட்டு மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் அப்படியே நம்ம வதக்கி தான் வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு மெலிசாக தான் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த பக்கம் ஒரு பேனை சூடு பண்ணி ஒரு மசாலா நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் பாதி அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து அதையும் அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும் அந்தளவுக்கு வதக்கிட்டு இறக்கி ஆற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த மசாலாவை அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ஆறின பிறகு ஒரு பிளெண்டரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நைஸாக அரைக்கவும் வராது, நைஸாக இருந்தால் நல்லாவும் இருக்காது. அதனால் இந்தளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை நம்ம தனியாக வச்சுட்டு அந்த காயை தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கோவைக்காயை சேர்த்துட்டு இந்த காய் வதங்கிறதுக்கு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம இதுக்கப்புறம் உப்பு சேர்க்கல, பார்த்து சேர்த்துக்கோங்க. அது வந்து காய் வதங்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த பொரியலுக்குரிய காய் தான் இது. இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பரட்டி அப்படியே வேக வச்சுக்கலாம். நம்ம அரைச்சிருக்க அந்த மசாலா அந்தளவுக்குலாம் காரம் கிடையாது. அது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காகவும் ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம அரைச்சி சேர்க்குறோம். மற்றபடி இந்த காயில் அந்த காரம் பிடிக்கிறதுக்கு இந்த மசாலா சேர்த்து தான் ஆகணும். இதை பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து பரட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியும் சேர்த்து இதையும் எல்லாத்தையும் ஒரு முறை கலந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான ரொம்பவே சிம்பிளான கோவைக்காய் வறுவல் ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் தண்ணி எதுவும் சேர்த்து பண்ணாதால் இது அவ்வளோ சீக்கிரமும் கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். இந்த கோவைக்காயை பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி புளி சேர்த்து பண்ணுற இந்த அரைக்கீரை மசியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தவிர இந்த தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த அரைக்கீரை மசியலையும் கோவைக்காய் வறுவலையும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.